Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவே இல்லை. நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் ஏற்கனவே தீர்ந்து விட்டது. எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்தில் இருப்பதால் நீ அந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று தொடர்ந்து என்னிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். பிரச்சனை என்று ஒன்று வந்துவிட்டால் என் குழந்தையை ஒரேடியாக பயந்து விடுகிறாய். இதை இப்படியே விட்டுவிடு. இனி வரப்போவது எல்லாமே உனக்கு வசந்த காலங்கள் தான். வாழ்வில் நீ எதையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவை யாவுமே நிரந்தரம் இல்லாத பொய்கள் என்று புரிந்து கொள்ளவே உனக்கான பல சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்று உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்தேன். யாரை நீ எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுய ரூபத்தை உனக்கென வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இப்பொழுது இழந்து விட்டாய். பல அவமானங்களையும் நீ பட்டு விட்டாய். அந்த கெட்ட காலங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டாம் குழந்தையே. நிச்சயம் உன்னை ஏமாற்றியவர்களுக்கான தண்டனை நிச்சயம் கிடைக்கும். நீதி எப்பொழுதும் வெல்லும். இன்று உனக்கான நாள். இன்று நீதி வெல்லப் போகிறது. அவர்களுக்கான தண்டனை கிடைக்கப் போகிறது. உன் மனதிற்குள் நீ இப்பொழுது என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? அவர்கள் ஊமையற்றவர்கள், அவர்கள் தவறு புரிந்து விட்டார்கள் என்று தானே. அதுதான் உண்மை. நீதான் நிஜம். அவர்கள் போலியான உறவுகள், பொய்யான உன்னிடம் பழகி உன்னை ஏமாற்றி விட்டார்கள். உனது அன்பை அவர்கள் அடிமையாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதனால் தான் உன் சாயப்பா எப்பொழுதும் கூறுகின்றேன், அன்பிற்கு ஒரு நாளும் அடிமையாகாதே, பிறகு நீதான் ஏமாந்து நிற்பாய் என்று. இப்பொழுது அந்த சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதை நினைத்து நீ கலங்காதே. நிச்சயம் அவை யாவும் மாறும். நான் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதே பல முறை உன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். கஷ்டமான நேரங்களில் எல்லாம் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்றினேன். உனக்கு ஆறுதலும் கொடுத்தேன். நீ அழைத்த நேரத்தில் எல்லாம் உனக்கு பதில் குரலும் கொடுத்தேன். இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்பொழுதும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே செய்தேன். கர்ம வினைகள் யாவும் தொலைந்தன.
என் அன்பு குழந்தையே, அதை தூக்கி உன் மனதில் இருந்து எரிந்துவிடு. மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் தீர வேண்டும். நீ ஆனந்தமாக இருக்கும் பொழுது நீ ஏன் எதர் எல்லாற்று எல்லாவற்றிற்கும் கவலைப்படுகிறாய்? நிச்சயம் நீ நினைத்தது நடந்தே தீரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.